காற்றாலை மின் உற்பத்திக்கு எதிராக மாபெரும் கவனயீர்ப்பு பேரணி. சர்வதேச நாணய நிதியத்தின் துணை நிர்வாக இயக்குனர் கீதா கோபிநாத் இலங்கை விஜயம். ஜனாதிபதி பொது மன்னிப்பு விவகாரம், சிறைச்சாலைகள் ஆணையாளர் நாயகத்துக்கு விளக்கமறியல். மண்டைத்தீவு கடலில் படுகொலை செய்யப்பட்டவர்களுக்கு அஞ்சலி செலுத்திய டக்ளஸ். மன்னாரில் மக்களின் வாழ்வியலை பாதிக்கும் வகையில் முன்னெடுக்கப்பட்டு வரும் காற்றாலை மின் உற்பத்தி மற்றும் கனியமணல் அகழ்வு ஆகியவற்றுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் நாளைய தினம் இடம்பெறவுள்ள கவனயீர்ப்பு பேரணியில் அனைவரும் கலந்து கொண்டு ஆதரவை வழங்குமாறு மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை மாக்லஸ் அடிகளார் வேண்டுகோள் விடுத்துள்ளார். மன்னார் பிரஜைகள் குழுவில் இன்று காலை இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மன்னாரில் மக்களின் வாழ்வியலை பாதிக்கும் வகையில் காற்றாலை மின் உற்பத்தி மற்றும் கனியமணல் அகழ்வு இடம்பெற்று வருகின்றது. காற்றாலை மின் உற்பத்தி மக்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும் செயல் திட்டமாக காணப்பட்டாலும் குறித்த காற்றாலைகள் அமைக்கப்படும் இடம் மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் அமைந்துள்ளது. மேலும் மன்னார் தீவு மற்றும் பெரு நிலப்பரப்பிலும் கனிய மணல் அகழ்வு நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. மக்கள் தொடர்ச்சியாக எதிர்ப்பு தெரிவித்து வருகின்ற போதும் குறித்த நடவடிக்கை தொடர்ந்தும் இடம்பெற்று வருகின்றது. எனவே மக்களின் வாழ்வியலை பாதிக்கின்ற காற்றாலை மின் உற்பத்தி மற்றும் கனிய மணல் அகழ்வு ஆகியவற்றுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் மன்னார் பிரஜைகள் குழு, பொது அமைப்புகள், மீனவ அமைப்புகள் உள்ளடங்கலாக சிவில் அமைப்புகள் இணைந்து நாளைய தினம் புதன்கிழமை காலை மன்னாரில் கவனஈர்ப்பு பேரணி ஒன்றை முன்னெடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. காலை ஒன்பது மணிக்கு மன்னார் பொது விளையாட்டு மைதான வீதியில் ஆரம்பமாகி பிரதான வீதியூடாக மன்னார் பஜார் பகுதியை சென்றடையும். அதனைத் தொடர்ந்து ஜனாதிபதிக்கு கையளிக்கப்பட வேண்டிய கோரிக்கை அடங்கிய மகையர் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபருக்கு வழங்கி வைக்கப்படும். எனவே குறித்த பேரணியில் மன்னார் மாவட்ட மக்கள், வர்த்தகர்கள் உள்ளடங்கலாக அனைத்து தரப்பினரும் கலந்து கொண்டு எமது இருப்பை தக்க வைக்க அனைவரும் குரல் கொடுக்க வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் முதல் துணை நிர்வாக இயக்குனர் கலாநிதி கீதா கோபிநாத் ஜூன் பதினைந்து மற்றும் பதினாறு ஆகிய திகதிகளில் இலங்கைக்கு விஜயம் செய்ய உள்ளார். இலங்கையின் பொருளாதார நிலைமைகள், I M எஃப்-இன் நிதியுதவி திட்டங்கள் மற்றும் பொருளாதார ஸ்திரத்தன்மையை மேம்படுத்துவதற்கான சீர்திருத்தங்கள் குறித்து உயர்மட்ட கலந்துரையாடல்களை மேற்கொள்ள இந்த விஜயம் அமைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விஜயத்தின் போது கீதா கோபிநாத் இலங்கை அரசாங்க அதிகாரிகள், மத்திய வங்கி ஆளுநர் மற்றும் பிற பங்குதாரர்களுடன் சந்திப்பு நடாத்தி I M எஃப்-இன் நீடிக்கப்பட்ட கடன் வசதி மற்றும் இலங்கையின் பொருளாதார சீர்திருத்த முன்னேற்றங்கள் குறித்து ஆய்வு செய்ய உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கலாநிதி கீதா கோபிநாத் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஜனவரி இருபத்தி ஒன்று முதல் I M எஃப்-இன் முதல் துணை நிர்வாக இயக்குநராக பணியாற்றி வருகின்றார். இதற்கு முன்னர் இரண்டாயிரத்து பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு வரை I M எஃப்-இன் தலைமை பொருளியலாளராக பணியாற்றி வந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பணி நீக்கம் செய்யப்பட்ட சிறைச்சாலைகள் ஆணையாளர் நாயகம் துசார உபுல்தெனிய நாளை புதன்கிழமை வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். அவர் இன்று செவ்வாய்க்கிழமை புதுக்கடை இலக்கம் ஒன்று நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. ஜனாதிபதி பொது மன்னிப்பை சட்டவிரோதமாக பயன்படுத்தி சிறை கைதி ஒருவரை விடுதலை செய்தமை தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் மேற்கொண்டு வரும் விசாரணைகளின் பின்னணியில் சிறைச்சாலைகள் ஆணையாளர் நேற்று திங்கட்கிழமை கைது செய்யப்பட்டார். இதேவேளை அனுராதபுரம் சிறைச்சாலை அத்தியட்சகர் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு கைது செய்யப்பட்டதைத் தொடர்ந்து நேற்று அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். இதன்போது அவரை நாளை வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. மண்டித்தீவு கடலில் உயிரிழந்த E P R L F உறுப்பினர்கள் உட்பட முப்பத்தி இரண்டு குருநகர் கடத்தொழிலாளர்களுக்கு ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா அஞ்சலி செலுத்தியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் பத்தாம் திகதி மண்டித்தீவு கடலில் உயிரிழந்த E P R L F உறுப்பினர்கள் உட்பட முப்பத்தி இரண்டு குருநகர் கடத்தொழிலாளர்கள் உயிரிழந்தனர். இந்த நிலையில் குறித்த நினைவிடத்துக்கு சென்ற செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா மலர் தூவி மெழுகுவர்த்தி சுடரேற்றி உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி தெரிவித்தார். தையிட்டி விகாரைக்கு வழிபட வந்த பெரும்பான்மை இனத்தை சேர்ந்த ஒருவர் கஞ்சாவுடன் நேற்று இரவு கைது செய்யப்பட்டுள்ளார். தையிட்டி விகாரைக்கு வழிபட வந்த அந்த நபர் சந்தேகத்துக்கிடமான முறையில் நடமாடியதை போலீசார் அவதானித்தனர். அதன் பின்னர் அவரிடம் மேற்கொண்ட விசாரணையில் அவரிடம் கஞ்சா மீட்கப்பட்டது. அதனையடுத்து அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது என பலாலி போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை பௌர்ணமி தினமான இன்று சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட தையிட்டி விகாரையை அகற்றக் கோரி போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. மேலும் நில மீட்பாளர்கள் தமது நிலத்தை மீட்டு தருமாறு கோரி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் தென்பகுதியில் இருந்து பெரும்பான்மை இனத்தவர் பலரை அழைத்து வந்து பூஜை வழிபாடுகள் நடாத்துவதற்கு ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பாணந்துறை மொரட்டுவ பகுதியில் ஏற்பட இருந்த பாரிய தொடருந்து விபத்தை தடுத்த பொதுமகன் சமந்த பெர்னாண்டோ கௌரவிக்கப்பட்டுள்ளார். அத்துடன் தொடருந்தை மோதாமல் நிறுத்திய சாரதி விதுர விதர்சனம் கௌரவிக்கப்பட்டுள்ளார். போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க மற்றும் தொடருந்து பொது மேலாளர் தாமிக ஜெயசுந்தர உட்பட பலர் நேற்று இடம்பெற்ற இந்த நிகழ்வில் பங்கேற்றனர். பாணாந்துறை மொரட்டுவ தொடருந்து நிலையங்களுக்கு இடையில் உடைந்த தண்டவாளத்தை கண்டு சாகரிகா என்ற தொடருந்தை குறித்த இடத்துக்கு வருவதற்கு முன்பே நிறுத்தி ஏற்படவிருந்த விபத்தை தடுத்த சமந்த பெர்னாண்டோ என்ற நபர் தடுத்திருந்தார். தண்டவாளம் உடைந்திருந்த நிலையில் அதனை கண்ட சமந்த பெர்னாண்டோ தனது சிவப்பு நிற சட்டையை கழட்டி தொடருந்து ஓட்டுநருக்கு ஆபத்தை தெரியப்படுத்தியுள்ளார். இதன் காரணமாக பாதுகாப்பாக தொடர்ந்து நிறுத்தப்பட்டமையால் பாரிய விபத்து தவிர்க்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை எழுத்தாளர் ஷெகான் கருணதிலகாவுக்கு குய்மெட் அருங்காட்சியகத்தால் பிரெஞ்சு இலக்கிய பரிசு கடந்த வியாழக்கிழமை வழங்கப்பட்டது. இலங்கை எழுத்தாளர் ஷெகான் கருணதிலகா தனது the seven moons of Maali Almeida நாவலுக்காக ஆசிய இலக்கியத்துக்கான எட்டாவது எமிலி குய்மெட் பரிசை வென்றார். சேவியர் குரோஸால் ஆங்கிலத்திலிருந்து மொழிபெயர்க்கப்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கால்மன் லெவிலியால் பிரெஞ்சு மொழியில் வெளியிடப்பட்ட the seven moons of Maali அல்மெய்டாவை மியூசி குய்மெட் கௌரவித்தார். குய்மெட் அருங்காட்சியகத்தின் தலைவர் யானிக் லின்ஸ் ஒரு அறிக்கையில் படைப்பின் உலகளாவிய பரிணாமத்தின் இலக்கிய கண்டுபிடிப்பு மற்றும் அதன் எழுத்தின் நவீனத்துவம் மற்றும் தீவிரவாதத்தை பாராட்டினார். கருணாதிலகவின் நாவலான the seven moons of Maali Almeida இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மதிப்புமிக்க புக்கர் பரிசையும் வென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.